ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது திருப்பாவை. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இதில் ஆண்டாள் இந்த மாதிரியான ஒரு பாவை நோன்பு நாம் நோத்தோம்னா எவ்வளவு அழகாக உலகம் செல்வச் செழிப்பாக இருக்கும்ன்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, நாட்டில் 3 திங்கள் மும்மாரினா ஒரு மாதத்தில் 3 முறை மழை பொழிதல் தான் சரியான அளவு மழை. அதை பொழிது ஓங்கு பெருஞ்சென்னலோடு கையிலுகளை, சென்னல் அதாவது நெல் வளர்ந்திருக்கிற அந்த எந்த அழகாக நிலத்தில் நெல் வளர்ந்துருக்கிறப்போ அதற்காக கட்டப்பட்ட அந்த வரப்புக்குள்ளே இருக்கிற அந்த நீர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள மீன்கள் ஓடி விளையாடும் அளவுக்கு செழுமையாக இருக்கும். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, குவளைனா தாமரை மலருக்குள்ள அந்த தேனை உண்டு அந்த வண்டு அப்படியே மயக்கமாக தூங்குறது. அப்புறம் சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், கன்றுகள் பாலை உண்பதற்காக தாய் பசுவின் மடியில் வாய் வைக்கும் பொழுது அப்படியே பால் எக்கச்சக்கமாக ஆறாக பெருகி ஓடி குடங்கள்லாம் நிறைந்து கொண்டே போகும் அப்படின்னு எவ்வளோ அழகாக ரொம்ப நல்லா சொல்லியிருக்கா இல்லையா. இந்த மாதிரியான ஒரு செல்வ செழிப்பு நமக்கு வரணும்னா அதை தரக்கூடியவர் யார்? நாம் இந்த மாதிரி நோன்பு இருக்கோம், யாரை நோக்கி நோன்பு இருக்கோம்? யாரை நோக்கி நோன்பு இருந்தால் நமக்கு இந்த செல்வ செழிப்பு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, யாரை நோக்கி நோன்பு இருந்தால் அவரால் இது நமக்கு தர முடியும்? இதை நமக்கு தரக்கூடியவர் கண்டிப்பாக உலகத்தில் நீர்வளம், நிலவளம், மழை பொழியிறது நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் சுற்று வட்டாரம் நல்லா இருக்கணும், அதிக சூடு இருக்கக்கூடாது, ஆனால் அளவான சூடு இருக்கணும், அதிக காற்று இருக்கக்கூடாது, அளவான காற்று இருக்கணும். அப்படி தேவைப்படுற விஷயங்கள் எல்லாமே தன் கட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய ஒருவரால் தான் இதை நமக்கு கொடுக்க முடியும்.
அப்பேற்பட்டவர் யாருன்னா ஓங்கி உலகளந்த உத்தமன். இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் வந்து அழகா வாமனனா வந்து விஸ்வரூபம் எடுத்து உலகை அளக்கிறார் இல்லையா? இதை பார்க்கும் பொழுது என்ன தோன்றுகிறது? இதற்கு ஒப்பாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தா, பகவத்கீதையில் 11ஆம் அத்தியாயம், அதில் வந்து விஸ்வரூப தரிசன யோகம். அதில் வந்து பகவான் சொல்கிற அர்ஜுனன் கிட்ட, இந்த பார் அர்ஜுனா, நான் உனக்கு வந்து ஒரு விஸ்வரூபத்தை காமிக்கிறேன். உன்னோட சாதாரண கண்களால் அதை பார்க்க முடியாது, அதற்கு நான் உனக்கு தெய்வீக கண்களை கொடுத்து உன்னை காண வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிற. இகைக ஸ்தம் ஜகத் கிருத்ஸ்னம் பஷ்யாத்யாச சராச்சரம் மம தேஹே குடாகேஷ யச்சன்யாத் திருஷ்டும் இச்சசி. அதாவது உனக்கு இந்த மாதிரி கண்களை கொடுக்கிறேன். சராச்சரம், அதான் நம்ம சராச்சரம் சொல்றது என்ன, அண்ட சராச்சரம், மொத்த விஸ்வம் உலகத்தை, உலகம் என்பது அதில் ஒரு பகுதி தான். அந்த அண்ட சராச்சரத்தையே தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடிய தன் உருவத்தை பகவான் காட்டுகிறார். இல்லை சராச்சரம்னா என்னன்னா சரம் அச்சரம். சரம் அப்படின்னா என்னன்னா மூவ் பண்ணக்கூடியவை, அசையக்கூடியவை. அச்சரம்னா அசையாதவை. அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாமே சொல்கிறோம் இல்லையா, அசையும் அசையா, அசையக்கூடியவை, அசைய முடியாதவை, அது எல்லாமே தன்னுள் அடக்கியது தான் சராச்சரம். அப்பேற்பட்ட அந்த சராச்சரத்தை தன்னுள் அடக்கிய பகவான் அர்ஜுனனுக்கு அந்த ரூபத்தை காண்பிக்கிறார் இல்லையா? அப்பேற்பட்ட பகவானால தான் இந்த மாதிரியான ஒரு செழுமையான நிலையை தர முடியும். அனைத்து விஷயங்களும் அவர் கட்டுக்குள் இருக்கும், ஐம்பூதங்களும் அவர் கட்டுக்குள் இருக்கும். அப்போதான் சரியான அளவு மழை பொழியும், சரியான அளவு வெயில் காயும், நிலம் நன்றாக இருக்கும், காற்று நன்றாக இருக்கும், எல்லாமே நன்றாக இருக்கும். அது அனைத்துக்கும் காரணம் பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் அவை வைத்து கொள்வதுதான். அப்பேற்பட்ட பகவான் அந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேரை பாடி நாம் இந்த மாதிரி நீராடி இந்த மாதிரி பாவை நோன்பு நூத்தோம்னா பகவான் அனைத்தையும் தனக்கு தருவான். அந்த பகவானால் மட்டும்தான் இதெல்லாம் தர முடியும். ஏன்னா அது அனைத்தும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் உள்ளன. அப்புறம் அவன் உத்தமன். ஏன்னா நீ அவனை நினைத்து நோர்க்கும் நோன்புக்கு கண்டிப்பாக உனக்கு பலன் தருவான், கண்டிப்பாக ஏமாற்றி விட மாட்டான். அப்பேற்பட்ட உத்தமன் பேர் பாடி நாம் இந்த பாவை நோன்பை நோற்போம் அப்படின்னு அழகாக சொல்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.